Thank you for your comment. ரொம்ப நன்றி அப்பா. இப்போ நல்லா கேட்குதுங்களா? அந்த தேங்காய் முறுக்கி 4 புறமும் பொட்டு வச்சு 4 புறமும் திரி போட்டு நீங்க விளக்கு பொருத்துங்க. ஒரு 5 திங்கக்கிழமை பொருத்துங்க. பொருத்துனீங்கன்னா தன்னால வேலை கிடைச்சிரும். இந்த விளக்குக்கு பேரு நீராஞ்சன விளக்கு. இப்போ நல்லா சவுண்ட் கேக்குதா? இப்போ உங்களுக்கு நல்லா கேக்குதா சவுண்டு? அந்த நீராஞ்சன விளக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஒரு 5 கிழமை போட சொல்லுங்க. 5 திங்கக்கிழமை கிடைச்சிரும். Thank you, தேங்க்யூப்பா, thank you. அன்னைக்கு இப்படிதான் ஆயிருக்குது, ஒருத்தருமே சொல்லலை. ஒரே ஒரு பொண்ணு மாத்திரம் சொல்லிச்சுது, அம்மா மயக்கு சத்தம் சரியே இல்லைம்மான்னு. ரொம்ப கஷ்டமா இருந்தது. நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்பா. God bless you, thank you. இந்த நீராஞ்சன விளக்கு அவ்வளவு சக்தி வாய்ந்தது. ஒரு 5 திங்கட்கிழமை போட சொல்லுங்க. பிரார்த்தனை செய்ய செய்யவே வேலை வந்துடும். முருகர் கோயிலுக்கு 3 நெய் விளக்கு போடலாம். செவ்வாய்க்கிழமை முருகருக்கு நெய் விளக்கு போட சொல்லுங்க. அவரும் இந்த இதுக்கு நல்லா உதவுவார். குட் மைக் நேமும் good, you help me good. உங்க ஃப்ரெண்டுக்கு என்ன என்ன உடம்புக்கு சொல்லுங்க. Very very small can help me அப்படின்னு என்னன்னு விவரமா சொல்லுங்க, புரிய மாட்டேங்க. தமிழ்லே எழுதுங்களேன். இந்த சிலர் அடிக்கடி தலைவலி வருதும்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சீசனல் தலைவலி மாதிரி இருக்கும். அந்த தலைவலியில என்ன செய்யன்னு தெரியாம திணறுவாங்க.
அந்த தலைவலிக்கு மிளகும் பூண்டு இருக்கு பாருங்க, அந்த பூண்டையும் அந்த பூண்டை மிளகு பூண்டு ரெண்டையும் வெந்நி ஊற்றி நைஸாக அரைச்சிடணும். அரைச்சி நெத்தி நிறைய பூசினாங்கன்னா அந்த சீசனல் தலைவலி காணாம போயிடும். சமயத்துல பொறுக்கம் கண்ணே திறக்க முடியாம தலைவலிக்குதா உங்களுக்கு, சுக்க தட்டி வெந்நில சுக்க அரைச்சி நெத்தியில அப்படியே பூசணும். நெத்தியில பூசுனாங்கன்னா தலைவலி போயிடும். அதே மாதிரி பாருங்க, சின்ன வெங்காயத்தை தட்டி பூசலாம். தலைவலிக்கு கண்ணீர் வரும், நல்லா தூக்கம் நல்லா வந்துடும். நல்லா கண்ணை மூடிட்டு அப்படி பூசணும். பூசிட்டு பேச உங்களுக்கே அறியாம தூக்கம் வந்துடும், தூங்கிடலாம் நீங்க. கண்ணை தலைவலி காணாம போயிடும். சுக்கு வைத்தியம் ரொம்ப உதவியா இருக்கும். அது இப்போ உங்களுக்கு ஜிஞ்சர்